Madurai Meenakshi Amman கோவிலில் பிரார்த்தனை செய்ததை பாக்கியமாக உணர்கிறேன் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் பாத யாத்திரையின் நிறைவு விழா நேற்று பிப்ரவரி 27ஆம் தேதி திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் பொதுக்கூட்டம் நிறைவடைந்த நிலையில் மதுரை வீரபாஞ்சான் பகுதியில் உள்ள லட்சுமி பள்ளியில் நடைபெற்ற சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கான டிஜிட்டல் செயலாக்க திட்ட கருத்தரங்கில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். பிறகு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வருகை தந்த பிரதமர் மோடிக்கு பூரண கும்ப மரியாதை வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் அறங்காவல் குழு தலைவர் ருக்மணி பழனிவேல்ராசன் வரவேற்பு அளித்தார். இதனைத் தொடர்ந்து அஷ்டசக்தி மண்டபம் வழியாக சென்று மீனாட்சி அம்மன் சன்னதிக்கு சென்று வழிபாடு நடத்தி பின்னர் சந்தரேஸ்வரர் சன்னதியிலும் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் பொற்றாமரை குளத்தை பார்வையிட்டார். இதனையடுத்து சுவாமி தரிசனம் முடித்துவிட்டு கோவிலில் இருந்து புறப்பட்ட போது கோவில் கிழக்கு கோபுரவாசல் அருகே நின்று கொண்டிருந்த பொதுமக்களை பார்த்து கையசைத்து சென்றார். பின்னர் மதுரை ஆதீனம் மடத்தின் முன்பாக நின்று கொண்டிருந்த மதுரை ஆதீனத்தை பார்த்த பிரதமர் மோடி அவரை கையசைத்து அழைத்தார். மதுரை ஆதீனத்தின் சார்பில் அளிக்கப்பட்ட மரியாதையை பிரதமர் மோடி ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து சாலையோரத்தில் நின்ற பொதுமக்களை பார்த்து கையசைத்தபடியே சென்றார். பிரதமர் வருகையை முன்னிட்டு பலத்த காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. இதுகுறித்து தனது எக்ஸ் தளத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பிரார்த்தனை செய்ததை பாக்கியமாக உணர்கிறேன் என்று தெரிவித்துள்ளார்.